வணக்கம். கூந்தலை எப்படி வார வேண்டும்? கூந்தலை களையவிடக்கூடாது. கூந்தலை வாரிவிடும் போது உயரத்துக்கேற்றபடி வாரிவிட்டுக் கொள்ள வேண்டும். சில பெண்களுக்கு இயற்கையாகவே மிக நீளமாக முடி இருக்கும். ஆனாலும் இவர்கள் கூந்தலின் நுனிகளை நன்றாக பின்னிவிட வேண்டும். இல்லாவிட்டால் கூந்தல் பிளந்துவிடும். கூந்தலின் நிறம் பழுப்பு நிறமாக மாறிவிடும். கூந்தல் கருமை நிறத்தை இழந்து பழுப்பு நிறமாக மாறிவிட்டால் அழகை இழந்துவிடும். பழுப்பு நிறமாகி இருக்கும் கூந்தலின் அடியில் உள்ள உயிரணுக்கள் பாதிக்கப்பட்டன என்று பொருள். குள்ளமாக இருக்கும் பெண்கள் சற்று எடுப்பாக இருக்க தலையை வாராமல் களைத்து விட்டு கொண்டு உயரமாக காட்சியளிக்கிறார்கள். தலை படியாமல் இருக்க இவர்கள் எண்ணெய் தடவுவதே இல்லை. அடிக்கடி ஷாம்புவை போட்டு தலையை சுத்தம் செய்து கூந்தலை படிய விடாமல் பார்த்து கொள்கிறார்கள். இது முற்றிலும் தவறு. குள்ளமான பெண்கள் லேசாக தலைவாரி உச்சியில் சற்று தூக்கினாற்போல் கொண்டை போட்டுக் கொண்டால் எடுப்பாக இருப்பார்கள். கூந்தல் பராமரிப்பு. வாரம் ஒரு முறை ஹாட் ஆயில் மசாஜ் செய்து கூந்தலை ஷாம்பு போட்டு அலசவும். ஹேர் ட்ரையரை கூந்தலின் வேர்க்கால்களில் படும்படி உபயோகிக்க கூடாது. வறண்ட கூந்தலுக்கு ஹேர் ட்ரையரையே தவிர்ப்பது மிகவும் நல்லது. தலைக்கு பயன்படுத்தும் சீப்பு, பிரஷ், டவல், ஹேர்பேண்ட் ஆகியவற்றை அடிக்கடி சுத்தப்படுத்த வேண்டும். முடி குறைவாக இருந்தால் ஒரு ஸ்பூன் விட்டமின் இ எண்ணெயை முதல் நாள் இரவில் தலைமுடியில் தடவி அடுத்த நாள் அலசுங்கள். எலுமிச்சம்பழ சாற்றை, முட்டையை, அகத்திக்கீரையை அல்லது பொன்னாங்கண்ணி கீரையை அரைத்து தலைக்கு தேய்த்து குளிக்கலாம். வெந்தய பொடியை எண்ணெயில் சிறிதளவு விட்டு குழைத்து தலையில் தடவி ஊற வைத்து குளிக்கலாம். தேன், வெள்ளரிக்காய், ஆப்பிள், அன்னாசி பழம் போன்றவற்றை சேர்த்து கொள்ளவும். முடி வளர புரோட்டீன் சத்து அதிகமுள்ள பொருட்களை உணவில் சேர்த்துக் கொள்வது மிகவும் அவசியம். குளிக்க போகும்போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள். காலை மாலை இரு வேளைகளும் குளிக்க ஏற்ற நேரங்கள். இடைப்பட்ட நேரங்கள் குளிப்பது நல்லதல்ல. உணவு உண்ட பின்னும் நன்றாக வியர்த்திருக்கும் போதும் குளிக்கக்கூடாது. அஜீரண கோளாறு, கண் நோய், காய்ச்சல் ஆகியவற்றால் அவதிப்படும் நேரங்களில் குளிக்கக்கூடாது. எண்ணெய் தேய்த்துவிட்டு சிறிதளவு ஆசுவாசப்படுத்தி சிறிது நேரம் கழித்து பின்னர் குளிப்பது உடலுக்கு நல்லது. இவ்வாறு குளிப்பதனால் உடல் நலத்தை தரும். வாசனை பொடி, கடலை மாவு போன்றவற்றை தேய்த்து கழுவினால் அழுக்கும் எண்ணெய் பசையும் அகன்று போகும்.
சோப்பு உபயோகிக்கும் போது கழுத்து, கழுத்தின் பின்புறம், காது, கால்களில், இடுக்குகளில் போன்ற இடங்களில் அழுக்கு படியக்கூடிய பகுதிகள் சோப்பை ஒரு முறைக்கு இருமுறை அழுத்தி தேய்த்து குளிக்க வேண்டும். சோப்பை அதிகமாக பயன்படுத்துவது உடலின் மேற்புற தோலுக்கு நல்லதல்ல. தோலில் இருக்கும் எண்ணெய் தன்மை மாறி வறண்டுவிடும். குளிக்கும் நீரில் சிறிதளவு எலுமிச்சம்பழ சாற்றை பிழிந்து குளிக்கலாம். இது நல்ல புத்துணர்ச்சியை தரும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.